வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு மாவட்ட நல சங்கத்தில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. மொத்தம் வந்து இரண்டு விதமான காலி பணியிடங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு வேலைகளுக்குமே டிகிரி பாஸ் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்த வரைக்கும் தேர்வு கிடையாது, எந்தவித ஃபீஸ் கட்ட வேண்டியதில்லை. அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதிகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் டைரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். மாத சம்பளமாக ஒரு வேலைக்கு 23,000 அதிகபட்சமாக 800 ரூபாய் தரப்படும் மாதம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த 38 மாவட்ட ஆண்கள் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்னென்ன பதவிகள், எத்தனை காலியிடங்கள், ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, எங்கே வந்து போஸ்டிங் போட போகிறாங்க, விண்ணப்ப படிவத்தை எங்கே பதிவிறக்கம் செய்வது, எப்படி பூர்த்தி செய்து விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, விலாசம் என்ன போன்ற விவரங்களை நம்ம நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ பத்திரிகை செய்தி. எந்த மாவட்டம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலமாக காலியிடங்கள் நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுதான். இந்த வேலைக்கு நீங்கள் 19/8/2024 முதல் 31/8/2024 மாலை 5 மணிக்குள்ளே அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ சப்மிட் பண்ணலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். என்னென்ன வேலைவாய்ப்பு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து உளவியலாளர், கவுன்சிலர் அல்லது சைக்காலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேலைக்கு ஒரு காலியிடம் வந்து வச்சுருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் MA அல்லது MSc இன் சைக்காலஜி அல்லது அப்ளைடு சைக்காலஜி அல்லது கிளினிக்கல் சைக்காலஜி அல்லது கவுன்சிலிங் சைக்காலஜி அல்லது 5 year integrated MSc program in clinical psychology from recognised university, அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் நான் இந்த குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதியில் இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அதுபோக ability to speak, read and write in Tamil and English, Tamil மற்றும் ஆங்கிலத்தில் எழுத படிக்க பேச தெரிஞ்சிருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஒர்க்கிங் பிளேஸ் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே ரெண்டு வேலைக்குமே ஒரே இதுதான். Chengalpattu medical college and hospital Chengalpattu, இங்கே தான் வந்து போஸ்டிங் போட போகிறாங்க. இந்த உளவியலாளருக்கு மாத சம்பளம் பார்த்திங்கன்னா 23,000 தரப்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா மனநல சேவகர், சைக்காட்ரிக் சோசியல் ஒர்க்கர், இந்த வேலைக்கு ஒரு காலியிடம் ஒதுக்கியிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் MA social work medical இல்லைன்னா சைக்காட்ரியில் முடித்தவர்கள், MA master of social work medical psychiatry முடித்தவர்கள் வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனத்தில் நீங்கள் பாஸ் பண்ணிருக்கணும். அதுபோக தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் எழுத படிக்க பேச தெரிந்திருக்க வேண்டும். இந்த வேலைக்கு வந்து மாத சம்பளம் 23,800 தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை நீங்கள் ஃபில்அப் பண்ணி அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா, நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாவட்ட நலவாழ்வு சங்கம், செங்கல்பட்டு மாவட்டம் 1. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு, இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து chengalpattu.nic.in இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அங்கேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்மேட்டோட அனைத்து சான்றிதழ் நகல்கள் வந்து கண்டிப்பாக நோட் பண்ணணும், செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணணும், சுய சான்றொப்பம் போடணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கல்வி சான்று, மதிப்பெண் சான்று, இருப்பிட சான்று, மூன்றாம் பாலினத்தவனா அதுக்கு உண்டான சான்று, மாற்றுத்திறனாளிகள் விண்ணப்பித்துக்கிறவன் அதுக்கு உண்டான சான்று, கைவிடப்பட்ட விதவை மற்றும் முன்னாள் இராணுவத்தினர் மற்ற கோட்டாவில் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி அட்டாச் பண்ணணும். விண்ணப்பங்கள் நேரில் அல்லது விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட்டில் நீங்கள் அனுப்பலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. டேட் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி 31/8/2024 மாலை 5 மணிக்குள்ளே கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். 5 மணிக்கு மேலே பெறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. இது அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த ஃபார்மேட் தான் நீங்கள் ஃபில்அப் பண்ணி அனுப்பணும். நீங்களாக வந்து டைப் பண்ணி அனுப்பாதீங்க. இங்கே ஒரு ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. உங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க, கவுன்சிலர், சைக்காலஜிஸ்ட் அல்லது சைக்காட்ரிக் சோசியல் ஒர்க்கர், இரண்டு வேலை தான். இதில் என்ன அப்ளை பண்ணுறீங்க, ரெண்டுக்குமே அப்ளை பண்ணுறீங்கன்னா தனித்தனியாக அப்ளை பண்ணுங்கள். நேம் அண்ட் கேபிட்டல் லெட்டர்ஸ் எழுதுங்க. அடுத்தது ஃபாதர் நேம், பெண்களாக இருந்தால் ஹஸ்பண்ட் நேம் கொடுத்துங்க. ஜெண்டர், அடுத்து டேட் ஆஃப் பர்த் வித் ப்ரூஃபோட, age, education certificate, qualification with certificate self அட்டஸ்டோட ஆதார் number, ஏதாவது கோட்டாவில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் இணைக்கணும். Contact phone number, mail ID, previous experience ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் குறிப்பிட்டு அந்த சர்டிஃபிகேட் காப்பி இணைக்கணும். அது போக பர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, ப்ரெசென்ட் அட்ரஸ்ஸு உங்கள் சிக்னேச்சர் பண்ணி கண்டிப்பாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. Application submit application with recent taken passport size ஃபோட்டோவோட self attest பண்ண சர்டிஃபிகேட்டோட இணைத்து அனுப்பணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. During the interview all original should be submitted. Interview அப்போ வந்து உங்களை செலக்ட் பண்ணிட்டாங்கன்னு கூப்பிட்டா எல்லா ஒரிஜினல்ஸ் வந்து நீங்கள் கையோடு கொண்டு போகணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலைவாய்ப்பு யாருக்காவது உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.